வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சாண்ட்ராவை வெளியேற்றி இருக்கிறார் விஜய் சேதுபதி அவர்கள். இன்னைக்கு எபிசோட்ல அது வரும். நேற்றைக்கு அந்த செய்தி வந்தாலும் டாப் ஃபைவ் அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டிய எதுக்கு சாண்ட்ராவை தூக்கிட்டு டாப் ஃபோர் வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அதுல சில காரணங்கள் இருக்கிறது. அந்த காரணங்கள் என்ன? சாண்ட்ரா வச்சிருந்தா என்ன ஆகும்? விக்கல் சீக்கிரம் ஓட்டு பாதிக்கும்னு நினைக்கிறாங்க. சாண்ட்ராவோட ஓட்டும் வந்ததுன்னா அவர் டாப் த்ரீக்கு வந்துடுவாரு, இல்லை அவரு ஃபைனலிஸ்ட் ஆயிடுவாருன்னு கூட டிவி முடிவு பண்ணலாம். ஏன்னா எது எப்போ நடக்கும் அப்படின்னு கூட தெரியாது இல்லையா? பட் விக்கல் சீக்கிரமே காப்பாற்றுவதற்காகத்தான் சாண்ட்ராவை தூக்குனாங்களா? சாண்ட்ரா இருந்தால் என்ன நடக்கும்? அவங்க வந்து நம்ம Vinoth கிட்ட thank you அண்ணா, உங்களை அண்ணான்னு கூப்பிடு, வெளியில வந்து அண்ணான்னு கூப்பிடணும்னு இங்கே உள்ளே கூப்பிட வேண்டியாயிடுச்சு, thank you so much அப்படின்னாங்க. அது அவங்க Vinoth ஓட்டெல்லாம் தனக்கு வரும், அதுல ஜெயிச்சிடலாம் நினைக்கிறாங்களா, என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. சாண்ட்ராவுடைய செக்மெண்ட், அவங்க நடிப்பு அரக்கி நடிச்சாங்களா சாண்ட்ரா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி. அதே போல பார்வதி Kamrudin ஐ வெளியில அமைச்சதுக்கு காரணம் சாண்ட்ராவை தள்ளி விட்டது தான். அதுல வந்து அவங்க ஃபிட்ஸ் வந்துச்சு, இல்ல பேனிக் அட்டாக் வந்துச்சு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் பேசப்பட்டாலும் அதுல வந்து எனக்கு நீதி வேணும்னு பார்வதி கேட்கறது, அது அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது சாண்ட்ரா வெர்சஸ் திவ்யா சண்டை, அதே போல சாண்ட்ரா வெர்சஸ் அதர்ஸ் எல்லாரோட ஃபைட்டும். இதுக்கு நடுவுல வந்து சாண்ட்ரா Vinoth கிட்ட ஒரு, அது Vinoth பெட்டி எடுத்ததை பத்தி ஒரு அதிர்ச்சியே இல்லை அவங்கள்ட்ட. ஆனா அண்ணான்னு கூப்பிடணும்னு நினைக்கிறேன், எனக்கு நான் thank you so much அப்படியா அண்ணா அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா வினோதோட ஓட்டெல்லாம் தனக்கு வரணும்னு நினைச்சு சொல்றாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்பியது. அதே போல சாண்ட்ரா ஒரு டிராமா பண்ணாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் இருக்குங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த தள்ளிவிட்ட கதை மட்டும் இல்லை, பிரஜன் போனதுக்கு அடுத்த வாரத்துல உட்காந்து அழு அழு அழுன்னு அழுது ஒரு மாதிரி புலம்பி, திவ்யா கிட்ட போனாலே நீ என் கிட்ட வராத அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. தான் புருஷனுக்கும் இவருக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்கோங்கிற அளவுக்கு அவங்க சந்தேகப்பட்டாங்கிற மாதிரிலாம் சில செய்திகள். அதுதான் ரம்யாவும் வியானாவும் உள்ள வந்து சொல்லியிருப்பாங்க. அது மிகப்பெரிய ஒரு பேசப்படும் பொருளா மாறுச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வியானாவும் சரி ரம்யாவும் சரி நிறைய தவறான தகவல்களை கொடுத்தாங்க. Vinoth பெட்டி எடுக்கிறதுக்கு முக்கிய காரணமே ரம்யா தான் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. Vinoth அண்ணா நீ அங்க சொன்னல அது கரெக்டு தான் அது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா பெட்டி அதாவது நான் எடுக்கலைன்னா எனக்கு கிடைக்கவே கிடைக்க கிடைக்காம கூட போகலாம் இல்லையா அப்படின்னு. ஸோ ரம்யா வந்து திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி வினோதை பெட்டி எடுக்க வச்சுட்டாங்களா? ஏன்னா வெளியில இருந்து வந்தவங்க பிஆரா ஒர்க் பண்ணுவாங்க உள்ள போய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ரகசியம் அப்படிம்பாங்க. ஸோ அதன் காரணமாக சில விஷயங்கள் மாறுச்சா? பெட்டி எடுக்க வச்சது ஒரு பெரிய டிராபேக் அப்படின்னா ஆமாங்க. பெட்டி எடுக்க வச்சது அவங்கனாலும் சாண்ட்ரா Vikram உம் சிரிச்சுக்கிட்டாங்க. ஆஹா அடுத்து நம்மலாம் உள்ளதாண்டா இருப்போம், நம்மளாம் சேஃப்டா அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்க. கடைசியில சாண்ட்ராவை அனுப்பியது டீம் அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, சாண்ட்ரா வந்து நடிச்சாங்கன்னு ஒரு பெரிய கம்ப்ளைண்ட், அவங்க மேல பெரிய கெட்ட பேரு, ஸ்கேம்ட்ரா அப்படின்ற ஒரு பேரையும் சொல்லி ஒரு மாதிரி அதை கொண்டு போறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் அவங்க சில விஷயங்கள்ல தவறு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது டீமுக்கே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால அவங்க டாப் ஃபைவ் வரைக்கும் கொண்டு போக வேண்டாம். ஏன்னா அவங்க அவங்க போட்டு கரிச்சி கொட்டி ஒரு மாதிரி பண்றாங்க, அது தேவையற்ற வதந்திகளை வேற பரப்புது. அதனால அவங்கள வெளியில அனுப்பிச்சிடலாம். ஏன்னா அவங்க மேல அவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கு. உள்ள பார்வதியை வந்து திருப்பி உள்ள அனுப்புங்க, திருப்பி இதை வந்து ரிவோக் பண்ணுங்க ரெட் கார்டை, திருப்பி சீசனை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்லாம் வந்து இவர் ஐஷோ அப்பாலாம் கூட போட்டிருக்காரு. அப்பா நீங்க வந்து பார்வதி சப்போர்ட் பண்ண வேணாம்னு சொல்லலாம், ஆனா சீசனே திருப்பி ஆரம்பிச்சு திருப்பி இந்த பார்வதியை பார்க்கணுமா? இன்னொரு பார்வதியை நாங்க பார்க்கவே மாட்டோங்க, தயவுசெய்து மன்னிச்சிருங்க. ஆமா, இன்னொரு தடவை பார்வதியை பார்த்தோன்னு வச்சுங்க, நாங்க பிக் பாஸ் மறந்துடுவோம் எல்லாரும். நான் மட்டும் இல்லைங்க, மக்கள், தமிழ்நாட்டு மக்களே அப்படிதான் சொல்றாங்க. ஆஹ் ரெட் கார்டை ரிவோக் பண்ணணும்லாம் போடுறீங்க, என்னப்பா அது அநியாயம் பண்றீங்களப்பாங்கிற மாதிரிதான் இருந்துச்சு அது. ஸோ சாண்ட்ரா பிரஜன் வெளியில போனதுக்கு அப்புறம் நடந்துகிட்ட விதம், திருப்பி விஜய் சேதுபதி ஒரு எச்சரிக்கை விட்ட உடனே திருப்பி சகஜ நிலைக்கு வந்தது. திவ்யா கிட்ட மறுபடியும் பேசுனாங்க, பட் திரு திருப்பி திவ்யா கிட்ட பிரச்சனை. திவ்யா கழுவி கழுவி பார்வதி கிட்டையும் Vikram கிட்டையும் பேசினாங்க. பட் திவ்யா என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டா, திவ்யா அவங்கள போய் தனியா பெருசா பேசல. யாராவது பேசுனாங்கன்னா அப்படியா அவங்க கேட்டு விட்டுருவாங்களே தவிர திருப்பி சாண்ட்ரா இப்படி சாண்ட்ரா அப்படின்லாம் அவங்க பேசுனதே கிடையாது. பட் இந்த லாஸ்ட் வீக்ல ரம்யா வந்து ஒரு விஷயம் சொன்னாங்களே, அப்பதான் அந்த பொண்ணு கோவப்பட்டு சில வார்த்தைகள் விட்டுச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, என்ன நீ போய் வெளியில போய் சாண்ட்ரா பேசுறதை பாத்தீங்கன்னா லைஃப் லாங் அவங்கள்ட்ட பேச மாட்டேன், ரெண்டாவது கதறி கதறி அழுவ, அந்த மாதிரி கேவலமா பேசிட்டாங்க. நான் அதெல்லாம் கதறி அழுவ மாட்டேன், பேசினாங்க தான் நான் விடு பாத்துக்கலாம் அப்படின்னா. அதை தான் வந்து அந்த உங்களுக்கு யாரோட நட்பை யாரோட நட்பை துண்டிப்பீங்கன்னு ஏதோ ஒண்ணு கேட்டாங்க இல்லையா, அந்த கான்டாக்டை வச்சுப்பீங்க வச்சுக்க மாட்டீங்கன்னு, அதுல வந்து திவ்யா ரிஃப்ளெக்ட் பண்ணிருப்பாங்க. நான் எந்த காரணத்தை கொண்டும் சாண்ட்ராவை பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அதுக்கு காரணம் ரம்யாவும் வியானாவும் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான். நான் வெளில வந்து சொல்லிக்கிறேன் வெளில வந்து சொல்லிக்கிறேன்னு சொன்னாங்க இல்லையா. அதுல சாண்ட்ராவுடைய இது வந்து உடஞ்சிருக்கும். ஆனா அவங்க அதை பத்தி கவலைப்படலை. இதான் நம்ம பண்ணது தானே, பேசுறது தானே. ஏன்னா திவ்யா பத்தி அவங்க கொஞ்சம் நஞ்சமா பேசி வச்சிருக்கீங்க. அதுவும் பார்வதியோடலாம் டெய்லி பேசியிருக்காங்க. டெய்லி ஏதாவது ஒரு கதை. அவங்க பார்வதி இருந்த வரைக்கும், பார்வதி அந்த கடைசி ஒரு ரெண்டு மூணு நாள் தான் பார்வதி அவங்கள்ட்ட பேசல. ஏன்னா கம்ருதீனுக்கும் அவங்களுக்கும் கம்ருதீனை பத்தி கூட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட். யாரு? சாண்ட்ரா. ஸோ இப்படிதான் வந்து போச்சு. அதனால சாண்ட்ராவை பற்றி ஒரு நல்ல எண்ணம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. அவங்க வந்து ஒரு சைக்காலஜி படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு எப்ப எதை பண்ணா எப்படின்னு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு நாடகம். அந்த ஹோட்டல் டாஸ்க்ல அவங்க மிகப்பெரிய ஒரு பேர் வாங்கினாங்க. எல்லாரும் பாராட்டு, நம்ம கூட பாராட்டணும். பட் அதுக்கப்புறம் அவங்களுடைய நடவடிக்கைகள்ல நிறைய மாற்றங்கள், நிறைய தவறுகள்.
இவங்க எந்த இடத்துல நடிக்கிறாங்க, எந்த இடத்துல ரியலா இருக்காங்கன்னே கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்குலாம் இருந்துச்சுங்க. ஆனா போக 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 மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆஹா, இந்த பொண்ணு நடிக்குது, இந்த இடத்துல இது இப்படி பண்ணுது, இது வேணுட்டே தான் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒன்றும் இல்லை, பார்வதி Kamrudin தள்ளி விட்டாங்க. அவங்களுக்கு பேனிக் அட்டாக் வந்தது. போய் டாக்டரை பார்த்துட்டு வந்து நைட் உட்காந்து செம ஜாலியா பேசுறாங்க, ஏ ஜோக்லாம் பேசிக்கிறாங்க நைட்டு. அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஆறரை மணிக்கு Kamrudin காரை விட்டு இறங்கி உள்ள வந்தார் இல்லையா, ஐயோ Kamrudin Kamrudin வராரு Kamrudin வராரு அப்படின்னு அப்படியே அந்த பெட்ல இருந்து கீழே குதிச்சு ஒளிஞ்சுக்கிட்டு கத்துறாங்க. ஸோ பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. என்னடா அது Kamrudin உள்ள வராதுன்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க நம்பி இருப்போம். ஆனா அதுக்கு அப்படி கதற வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய இது. ஏன்னா அது வந்து அங்க நடிச்ச மாதிரியான ஒரு ஃபீலை கொடுத்தது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுபோல ஸ்காண்ட்ரா சாரி சாண்ட்ரா மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்கு. அதன் அடிப்படையில அவங்க இருந்தா பெரிய இது வரும், பிரச்சனை வரும் அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க. ரெண்டாவது, அவங்க மேல இருக்கிற நம்பிக்கைகள் குறைந்து கொண்டே வருகிறது. எந்த இடத்துலயும் அவங்க வந்து ஆஹ் இந்த இடத்துல இப்ப நடிக்கிறாங்க, இந்த இடத்துல பண்றாங்க, நம்மளால கண்டே பிடிக்காத முடியாத அளவுக்கு தான் அவங்க பண்றாங்க. குறிப்பா திவ்யா கிட்ட அவங்க பண்ணது. ஸோ அதாவது திவ்யா வந்து அந்த பெட்டி ஏதோ எடுக்கிறேன்னு சொன்னாங்க இல்லையா, அப்பதான் ஆரம்பிச்சது. நான் என்ன பிரச்சனை இருக்கு, என்ன எதுக்கு தொடர ஆகும்னு கத்த ஆரம்பிச்சேன். இருங்க, நான் உங்களை அடிக்க தானே வைக்கிறேன்னா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அது கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி ஊரையே கூட்டி அப்படி பண்ணாங்க. நேத்துக்கு Vinoth கிட்ட அவங்க நடந்துகிட்ட விதம், Vinoth பெட்டி எடுத்ததை பத்தி ஒரு பர்சன்டேஜ் கூட கவலைப்படாதவங்க சாண்ட்ரா. அவங்க வெளியில போனா என்ன போகாட்டி என்னங்கிற மாதிரி தான் நிலைமை இருந்தது. இப்ப வெளியில இருந்து பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க செய்தது மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னு, சாண்ட்ரா கொஞ்சம் உண்மையா இருந்திருக்கலாம். அந்த அதுதான் இன்னைக்கு வெளியில போக காரணம். மக்கள் அவங்க மேல அளப்பரிய ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாங்க எப்போ அந்த ஹோட்டல் டாஸ்க்ல. அதுக்கப்புறம் அவங்களுடைய வாக்குகள் சரிந்து கொண்டே வந்தது அப்படிங்கிறது காரணம் என்ன அப்படின்னா, அவங்க கிட்ட உண்மைத்தன்மை இல்லை. இப்ப திவ்யா கிட்ட நம்ம நம்புற அளவுக்கோ அல்லது இப்ப Sabari கிட்ட நம்புற அளவுக்கோ, விக்கல் சீக்கிரம் கூட ஏதோ முன்ன பின்ன பண்றாருனாலும் பரவாயில்லன்னு நினைச்சிட்டாங்க மக்கள். அதனாலதான் அவங்க அவருக்கு அவங்களுக்கு ஓட்டு போடல. அஞ்சு பர்சன்ட் ஓட்டு தான் இருந்தாங்கன்னு நினைக்கிறாங்க அஃபிஷியலையும் சரி. ஸோ இது தவிர வேற எதுவும் பண்ண முடியாது இல்லையா, அவ்வளவுதான். அதாவதுங்க, நீங்க பொய் சொல்லலாம், பொய் நடிக்கலாம், நடிச்சுக்கிட்டே இருந்தா எப்படிமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதாவது வினோதோட ஓட்டை வாங்குறதுக்காக ஐயா அண்ணா thank you so much அண்ணா, நீங்க போய் ஒரு போடு போட்டீங்க தெரியுமா, சூப்பர் நடிப்புமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. Sorry to say this Sandra, but இது வேற வழி கிடையாது, அப்படிதான் இருந்ததுங்கிறத உண்மையை ஒத்துட்டு தானே ஆகணும். சரி, ஓகே, அது உங்க விருப்பம், என்ன பண்றது. ஸோ சாண்ட்ரா வெளியேற்றப்பட்டார் விஜய் சேதுபதி அவர்களால். ஸோ இன்று இரவு சண்டே எபிசோட் அது வரும், பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். Thank you and bye to everyone. நன்றி மக்களே.